பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவார்த்தை 20. சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும், விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, அனு தினமும் எங்களை ஆசீர்வதித்து உமது அன்பு மகனாக மகளாக மாற்றி எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி. எங்களை விட்டு வழி விலகாதபடி அனுதினமும் உமது வல்லமைமிக்க கரங்களினால் எங்களை தாங்கிக் கொள்வதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. சோதனையில் விழுந்து விடாதபடி அனுதினமும் சாத்தானை எதிர்த்து நிற்க பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோமாய் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை நீர் விண்ணகத்தில் இருந்து உற்று கவனித்துக் கொண்டு இருக்கின்றீரே. ஆண்டவரே, நாங்கள் தவறு செய்துவிடக் கூடாது, தீமை புரிந்துவிடக் கூடாது, மன நெருக்கடியில் இருக்கக்கூடாது, வேதனையில் இருக்கக்கூடாது என்பதற்காகவே நீர் எங்களை தேடி வந்து எங்களுடைய மன விருப்பங்கள் எல்லாவற்றையும் ஆய்ந்து அறிந்து எங்களுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அபிரகாமின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். ஈசாக்கின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். அன்னாளின் கண்ணீரை கண்டு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தவரே உம்மை துதிக்கின்றோம். செங்கடலை இரண்டாக பிளந்து இஸ்ரவேல் மக்களை ஆண்டவரே நீர் அதில் வழிநடத்தி கொண்டு சென்று வாக்களித்த கானான் தேசத்தை கொடுத்தவரே உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது இம்மானுவேலின் தெய்வமாக எங்களை தேடி வந்து உம்மை நாடி வந்த பிள்ளைகள் அனைவருக்கும் ஆண்டவரே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து நோய் நொடிகளில் இருந்து விடுதலை கொடுத்து நீர் அவர்களை சுற்றிலும் நெருப்பாக இருந்து வழிநடத்தினீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் நீர் எங்களை சுற்றிலும் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களை கைவிட்டு விடாதபடி ஆண்டவரே உமது உள்ளங்கையில் எங்களை பொறித்து வைத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி.
ஆனாலும் தகப்பனே, உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம். மீண்டும் மீண்டும் தகப்பனே நாங்கள் தவறி விழுந்து நீர் கொடுத்த ஆசீர்வாதங்களை இழந்து தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் குடும்பத்திலே சாபத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை தேடாதபடி நாங்கள் அலைந்து திரிந்து உமது திட்டங்களை நிறைவேற்றாதபடி மனம் போன வாழ்க்கை வாழ்ந்து தாறுமாறான வாழ்க்கைக்கு நாங்கள் கடந்து சென்று எங்களையே அழித்திருக்கக்கூடிய நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். விசுவாசம் குன்றி போய் இருந்த நேரத்திலே எங்களுடைய விசுவாசத்தை அதிகரித்து உம்மோடு கூட இருக்கவும், உம்மோடு நாங்கள் நடக்கவும், உமது மன விருப்பத்தை அறிந்து செயலாற்றவும் நீர் எங்களுக்கு பக்க துணையாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட நாங்கள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று என் ஆண்டவருடைய முள்முடியில் இருந்து சிந்திய அந்த ஒரு சொட்டு ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்பட வேண்டுமாயும், ஆண்டவரே நாங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமாயும், உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக தூய்மை அடைந்து நாங்கள் இந்த உலகத்தில் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய மனநிலையை போல எங்களுடைய மனநிலையையும் மாற்றி வாழ்ந்திருப்போம் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, கடந்த நாட்களிலே அநேக பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றீர். யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து ஜெபித்தார்களோ அவர்கள் எல்லோரையும் நீர் ஆசீர்வதித்து இருக்கின்றீர். அவர்கள் எல்லோரையும் நீர் தொட்டு இருக்கின்றீர். அவருடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்திருக்கின்றீர். கேன்சர் நோயில் இருந்தவருடைய நோய்களை குணமாக்கி இருக்கின்றீர். இந்த நாளிலும் கூட தகப்பனே அதே போல அற்புதத்தை செய்ய நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீரே. எங்களுடைய திருவுளம் என்ன என்பதை அறிய வந்திருக்கின்றீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் கொடுத்த வார்த்தையின்படி சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும் விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையும் அவர் வழியாக தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, எங்களை தந்தையோடு ஒப்புரவாக்க நீர் விருப்பம் கொண்டு எங்களை தேடி வந்தீர். எங்களுடைய பாவங்களை சுமந்தீர். கல்வாரியில் அடித்து நொறுக்கப்பட்டீர். ஆண்டவரே, உமது சரீரத்தில் இருந்து அனைத்து இரத்தத்தையும் நீர் சிந்தி எங்களை மீட்டு ரட்சித்து இருக்கின்றீர். உமது திருவுளத்தை நாங்கள் நிறைவேற்றும்படியாக ஆண்டவரே தந்தையை நீர் எங்களுக்கு உமது உருவமாக காட்டி கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆனாலும் தகப்பனே, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் எல்லோரையும் ஆசீர்வதிக்க நீர் ஒவ்வொரு நாளும் அவர்களை தேடி வருகின்றீர். குறிப்பாக இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக எங்களோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபத்தையும் கேட்கின்றீர். உரோமியர் 2:9 வாசிக்கின்றோமே, தீமை செய்யும் எல்லா மனிதருக்குமே வேதனையும் நெருக்கடியும் உண்டாகும் என்று சொல்லி. ஆம் தகப்பனே, தீமை செய்கிற பிள்ளைகளுக்கு வருவது வேதனையும் நெருக்கடியும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம்.
ஆனால் உம்மை தேடி நாங்கள் வரும் பொழுது ஆண்டவரே, நாங்கள் வேதனையில் சிக்காதபடி, நெருக்கடியில் விழுந்து விடாதபடி நீர் எங்களை தாங்கிக் கொள்ளுகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, என் ஆண்டவரிடம் நான் ஜெபிப்பேன், இந்த நாளிலே அவரிடம் மன்றாடுவேன், அவர் அற்புதங்களை செய்வார் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய சிந்தனையை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவருடைய உள்ள தேவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவருடைய பாவங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியை ஒப்புக் கொடுக்கின்றேன், தன்னலமற்ற செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், உபவாசம் இருந்து ஜெபிக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொருவரையும் தொட்டு அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் மாற்றி அறிவு தெளிவோடு செயலாற்றக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. 1 பேதுரு 4வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இறைவனிடம் வேண்டுதல் செய்யுமாறு கட்டுப்பாடோடும் அறிவு தெளிவோடும் இருங்கள் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் கட்டுப்பாடோடும் அறிவு தெளிவோடும் இருக்க நீர் எங்களை பலப்படுத்தும் சுவாமி. நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் நாங்கள் பலவீனம் அடைந்து விடுவோம். நீர் எங்களை வழிநடத்தவில்லை என்றால் நாங்கள் சோர்ந்து போய் விடுவோம். நீர் எங்களோடு கூட இருக்கவில்லை என்றால் உண்மையிலே உமது கரங்களில் இருந்து நாங்கள் வழி தப்பி சென்று விடுவோம். இந்த நேரத்திலும் தகப்பனே, யார் யாரெல்லாம் உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ, நான் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றேன், என் நோயை யாரு குணமாக்குவார்? என் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டாராம்? என் ஆண்டவருடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து என் மன விருப்பத்தை நிறைவேற்ற மாட்டாராம்? என்னை மன்னித்து ஏற்றருள மாட்டாராம்? என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுமாம்? நோய்கள் குணமாக்கப்படுமாம்? என்னுடைய பணங்களும் வரவு செலவுகள் எல்லாமே மருத்துவமனைக்கே போகிறதே என்கின்ற எண்ணத்தோடு இந்த நேரத்தில் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவருடைய நோய்களை தொடுவீராக, அவருடைய நோய்களை தொட்டு குணமாக்குவீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திடும்படியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. நோய்வாய்ப்பட்ட பிள்ளைகளை தேடி சென்று குணமாக்கிய தெய்வமே, இந்த நாளிலும் நீர் குணமாக்கி ஒரு அற்புதத்தை செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அதிகாலையிலே இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.